ஒரு தடவை ஹனுமான் சீதை கிட்ட ஆசீர்வாதம் வாங்க போகும்போது சீதை பாத்தீங்கன்னா ஒரு குங்கும டப்பாவை திறந்து அந்த குங்குமத்தை எடுத்து அவங்களோட நெத்தியில வைக்கிறாங்க. இதை பார்த்தா ஹனுமான், நீங்க எதுக்காக அந்த குங்குமத்தை எடுத்து உங்க நெத்தியில வைக்கிறீங்கன்னு சொல்லி கேட்கும்போது இதை கேட்ட சீதையும் அமைதியா ஹனுமானுக்கு பதில் சொல்றாங்க. இப்படி நான் குங்குமத்தை எடுத்து என்னோட நெத்தியில நான் வைக்கிறதுனால என்னோட கணவனான ராமர் நீண்ட ஆயுளோட இருப்பார்னு சொல்றாங்க. இதை கேட்ட ஹனுமானும் அவ்வளவு சக்தி இந்த குங்குமத்துக்கு இருக்கான்னு சொல்லி கேட்கும்போது சீதையும் ஆமாங்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த குங்குமத்தை ஹனுமானுக்கு கொடுக்கும்போது உடனே ஹனுமான் எனக்கு இந்த குங்குமம் அவசியப்படாதுன்னு சொல்லிட்டு அங்க இருந்து வேக வேகமா ஓடுறாரு. அதுக்கப்புறமா நிறைய குங்குமத்தை எடுத்து கொண்டு அதை பாத்தீங்கன்னா தண்ணியில மிக்ஸ் பண்ணி எல்லா குங்குமத்தையுமே அவரோட உடம்பு பூரா பூச ஆரம்பிக்கிறாரு. அதுக்கப்புறம் முழுமையா குங்குமத்தை பூசினதுக்கு அப்புறமா ராமர் இருக்க அந்த சபைக்கு வராரு. இதை பார்த்த மத்த அமைச்சர்மார்கள்லாம் ஹனுமான் எதுக்காக குங்குமத்தை பூசிட்டு வந்திருக்காங்கன்னு சொல்லி ஆச்சரியத்தோட பாத்துட்டு இருக்காங்க. அதை பார்த்த ராமர் சிரிச்சுக்கிட்டே ஹனுமான் எதுக்காக இவ்வளவு குங்குமத்தை பூசிட்டு வந்திருக்கேன்னு சொல்லி கேட்கும்போது ஹனுமான் நடந்த விஷயத்தெல்லாம் சொல்றாரு. இதை கேட்ட ராமர் சீதை குங்குமத்தை பூசுறதுக்கும் நீ குங்குமத்தை பூசுறதுக்கும் சம்பந்தம் இல்லையேன்னு சொல்லும்போது ஹனுமான் சொல்றாரு, இந்த உலகத்திலே உங்க மேல அதிக பக்தி வச்சிருக்க ஒரே ஆள் நான் தான். அதனால என்னோட உடம்பு பூரா இப்படி நான் குங்குமத்தை பூசி இருக்கனால உங்களுக்கு ஆயுள் நீடிச்சு நீங்க சிரஞ்சீவியா வாழுவீங்கன்னு சொல்றாரு. இதை கேட்ட ராமரும் ஹனுமானோட அன்பை பார்த்து கண் கலங்கி நீங்க என் மேல இவ்வளவு அன்பு வச்சிருக்கியா ஹனுமான் சொல்லி ஹனுமானுக்கு ஆசீர்வாதம் வழங்குறாரு. சோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிருங்க.